அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று புரட்டாசி மாதம் நாலாம் தேதி முதல் சனிக்கிழமை இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அலங்காரம் மங்கலம். அலங்காரம் மங்கலம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர் வந்து பாடகம் ரூட்டில் போனீங்கன்னா அலங்கார மங்கலத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூரம். கூரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வெள்ளக்கேட்டு போனீங்கன்னா கூரம் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எடப்பேட்டை. எடப்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மயூர்லேருந்து தேசூர் ரூட்டில் போனீங்கன்னா எடப்பேட்டை என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்திப்பிரியா நாடக மன்றம். சத்திப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தப்பூர் அருந்ததிபாளையம். தப்பூர் அருந்ததிபாளையம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பானாவரம். பானாவரம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தப்பூர் அருந்ததிபாளையத்தில் இன்று இரவு சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் மாந்தாங்கல். மேல் மாந்தாங்கல் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலம். திருவலம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. மேல் மாந்தாங்கல்ல இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓச்சியர் டவுன்லேயே இன்று இரவு சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம் மயன் காரணமாக நிறுத்தியுள்ளார்கள். மேல் நேத்த பக்கம் கலவை பக்கத்தில் நாடகம் நடந்தால் நம்ம பதிவில் பின் பண்ணுறேன், அதுக்கப்புறம் போய் பாருங்கள். இன்று இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.